பாத்தில் வந்து ஒரு அழகா எடுபடும். சத்தியத்தை விட எது கவர்ச்சியா இருக்கு? பாத்திலும் வழிகேடும் இந்த இணை கற்பிக்கிற கொள்கையும் உடனே மக்களை ஈர்க்கும் போல இருக்குது. இவ்வளவு பெரிய சிறந்த பேச்சாளர் பேச்சுக்காக வேண்டிய ஒரு ஆள் நபியாக நியமித்திருக்கிறான். அவர் சொல்லி என்ன செய்யல, கேட்காம அட போய மூசா வந்து சொல்லட்டும் ஐயா, இந்த மூசா இறைவன்கிற காட்டுறான், கண்ணு முன்னாடி காட்டுறானா இல்லையா, கத்துதா இல்லையா, சத்தம் போடுதா இல்லையா, அப்புறம் என்ன பேசுறேன்னு சொல்லி அவரே ஒரே ஆள் காமிக்கப்பட்டாங்க. அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. வந்த கோபத்துல வந்த உடனே இந்த மக்கள் காளமாட்டை வணங்கக்கூடிய காட்சியையும் அதை ஒண்ணு ஒட்டுமொத்த எல்லாரும் கெட்டு போயிருக்கிற பார்த்த உடனே கையில வச்சிருந்தார்ல இறை வேதம், அது நீங்க Quran கையில வச்சிருந்து எவ்வளவு கோபம் தான் கேள்வி கேள்வியில நீங்க உங்களுக்கு Quran கையில வச்சிருக்கிறீங்க, பயங்கரமான கோபம், பொண்டாட்டி மேல கோபம், புள்ள மேல கோபம், ஏதோ ஒரு கோபத்துல வர்றீங்க. கோபத்துல கையில இருக்கிற Quran யாராவது எரிய நம்ம வரும் செய்வோமா? செய்வோமையானால் கோபம் வந்து அந்த அளவுக்கு கூட இருக்கணும். எப்ப செஞ்சிருவோம்? நம்ம யார் இருக்கிறது நமக்கு உணராம கையில இருக்கிறது என்ன என்பது கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரஷர் இருக்கும்ல, ரொம்ப பயங்கரமா ஏறி அந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு மனிதர் இருந்தா தான் அதை தூக்கி வீச முடியும். வீசினார் ஒரு வாழ்க்கை அல்வாக அல்லாஹ் எல்லாத்தையும் தான் விளக்கம்னு Quran மாதிரி அவருக்கு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறான். அது என்ன வந்த கையோட தூக்கி வீசுறாரு, வீசி விட்டு பிடிக்கிறார் அவரை. யார? தம்பியை, யாரும் தம்பியா அண்ணனும் சகோதரனை பிடிக்கிறாரு. பிடிச்சி தலையை பிடிச்சி இழுத்து என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னை நம்பிதான் விட்டு போனேன், எல்லாத்தையும் கெடுத்து விட்டியே. அவரும் எவ்வளவு உண்மை, நான் தாக்குவது இல்லை ஹியத்தி உலா பிராசி, என் சகோதரர் தாயுடைய மகனே, நீ வந்து என்னுடைய தலையையும் தாடியையும் பிடிக்காத, நான் சொல்லிலாம் பார்த்தேன் கேட்க மாட்டேன்டானோ, நான் எவ்வளவு அறிவுரை சொல்லி பார்த்தேன், நான் என்ன பண்றேன், என் கடமை நான் ஒழுங்கா செஞ்சு விட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் மக்களை போட்டு திட்டுறாரு, என்னடா அந்த மாதிரி பண்ணி விட்டீங்க. அப்புறம் அவனை கூப்பிடுறாரு, சாமி என்ன அந்த மாதிரி பண்ற, ஒண்ணும் இல்ல, போய் நீங்க போன பிறகு நீங்க போன அந்த காலடி மண் இருக்குல்ல, அதை அள்ளி கொஞ்சம் போட்டா இது ஏதோ நடக்கும் போல என் மனசுல பட்டுச்சு, அது மாதிரி செஞ்ச பட்டுன்னு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்கிறான். ஒரு பிளான்லாம் இல்லையா, திடீர்னு ஒரு மனசுல பட்டு சம்பளத்திலே நப்சிங்கிறார். கதாலிக்க சம்பளத்திலே நப்சி, என் மனசுல திடீர்னு இப்படி பட்டுச்சு, எல்லாம் போல வச்சிருக்கான். இவன் வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி கெட்டவர்கள் தெரிஞ்சு எல்லாரும் நடத்தி காட்டுறதுக்காக எல்லாம் என்ன பண்றான், திடீர்னு அவனுக்கு தோணி இருக்குது, இந்த மணலி போட்டா சத்தம் போடணும்னு மனசுல ஏதோ பட்டிருக்கு, செஞ்சு பார்த்தனா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அல்லாஹ் கூட கேட்கறான், சத்தம் போட்டுச்சுடா, இன்னொரு சத்தம் போட்டு சொல்றா பாப்போம், அப்படி கூட நீங்க கேட்க மாட்டீங்களாடா, அப்படி கூட சிந்திக்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் ஒரு இடத்துல அல்லாஹ் எரிச்சலை கவுலா திரும்பி சத்தம் போடாது அப்படிங்கறத அவர்கள் சிந்திக்க வேண்டாமான்னு கேட்கிறான். அது அந்த இது மாதிரி அற்புதங்களை பார்க்கும்போது எப்படி ஃபேஸ் பண்றது என்பது நம்ம ரெண்டாவது பார்ப்போம். இப்ப எதுக்கு நம்ம பார்க்கிறோம்னு கேட்டா, அந்த மக்கள் வந்து வழிகட்டு போனது அவருக்கு தெரியல. இந்த சாமுரிங்கிற ஒருத்தன் கூடவே இருந்து குடிபெருக்கிற ஒரு ஆள் இருந்தானே, அது தெரியவில்லை. ஹாரூன் ஒழுங்கா அவருடைய கடமையை செஞ்சிருக்காரு, அது தெரியுமா இல்லையா? தம்பி நல்லபடி செஞ்சீங்க, உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லணும். வந்த வேகத்துல வந்துட்டு தாடியை பிடிச்சிட்டு அவர் அடிக்க போனா என்ன அர்த்தம் இது? அப்ப அதாவது எது தெரியல, மனிதனா இருக்கிறார். எல்லா வகையிலும் பாத்தீங்கன்னா இறைத்தன்மை உள்ளவராக இருந்தா அவர் என்ன தெரிஞ்சிருக்கணும், வந்தவன என்னன்னா நீ தான் அப்படின்னு கேட்கணும். எல்லாம் ஒவ்வொருத்தர் மேலே பழிய போடுறாரு, நீ தான் செஞ்ச, ஏன் ஒண்ணு சொல்லல, நான் ஒழுங்கா தான் சொன்னேன், நீ என்ன எப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன விளங்குது? இவ்வளவு பெரிய நிலையை அடைந்த இறைவன் வேதத்தை வாங்கி கொண்டு வருகிற ஒரு தகுதியை அடைந்த பிறகும் கூட அவருக்கு என்ன தெரியல, சமுதாயத்துல யார் நல்லவன், யார் யார் என்ன செஞ்சா, என்னென்ன மாதிரி காரியங்கள் நிகழ்ந்தது, அது யார் பொறுப்பாளர், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மூசா நபி அதிகமான அற்புதங்கள் அவருக்கு தான் சொல்லப்படுது. Quran ல பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் மற்ற நபிமார்களுக்கு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் மூசா, ரெண்டாவது ஈசா நபிங்கிற அளவுல இவர் தான் முதலிடத்தில் நிற்கிறாரு. அவ்வளவு நிறைய அற்புதங்கள் வழங்கப்பட்ட Quran ல சொல்லப்பட்ட நபிகள்ல, சொல்லப்படாதவங்க நிறைய இருக்கலாம். Quran இல் சொல்லப்பட்ட இறை தூதர்கள்ல நிறைய அற்புதம் இவருக்கு உள்ளதாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துற அளவுக்கு அவருக்கு ஒரு தகுதியை கொடுத்து, நேரடியாக பேசக்கூடிய தகுதியை கொடுத்து, அவர் மனிதர்களை நல்லா காட்டுறவன் இவ்வளவு அழகா காட்டுறான். இந்த 9 9 நிப்பாட்டிட்டு போ, அதுக்கு மேல ஒரு மனிதர் எதை அற்புதம்னு கொடுத்தோமோ அதான் அற்புதம். இந்த 9 தவிர மொத்த வாழ்க்கை ஒரு மனிதர் தான், மனித தன்மை தான். இதை தவிர வேற ஒண்ணு அவருக்கு செய்ய முடியாது. நல்லா காட்டிருக்கானா இல்லையா? இது மூசா நபியுடைய வரலாறுல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடிய முக்கியமான பாடம் என்ன? அவர் மனிதர் தான். இந்த மூசா நபி மாதிரி யாரும் அற்புதம் செஞ்சது கிடையாது. இவ்வளவு அற்புதம் செஞ்ச பிறகு அவர் மனுஷ தன்மை எடுபடவில்லை, அவர் நினைச்சது நடக்கவில்லை, சமுதாயத்தை நேர் வழியில கொண்டு செல்ல முடியவில்லை, கெட்டவன் ஒருத்தனை வடிகட்டி பில்டர் பண்ண முடியவில்லை. நம்ம இவ்வளவு அழகா போதிச்சுட்டு போய் ஒரு நாள்ல மாறக்கூடிய அளவுல தான் அந்த போதனைகள் வந்து உள்ளத்துல பதிய வைக்க முடிஞ்சிருக்கு. நபியில போதிச்சிருக்காரு, இவர் போதனை ஒரு நாள் அவர் மைனஸ் ஆனோடு போச்சு, ஒரு நாள் கூட தாங்கல. அந்த அளவுக்கு பல இப்படிலாம் பார்க்கக்கூடிய நேரத்துல மனிதர் தாங்கிறத நமக்கு புரிய வைக்கிறானா? இதே மாதிரி வந்து ரொம்ப அதிகமான அளப்பரிய சக்தி ஆற்றல் ஒருவருக்கு வழங்கப்பட்டதுன்னு எடுத்துக்கொண்டால் நம்ம சுலைமான் நபியை சொல்லலாம். அவர் கொடுத்த ஒரு ஆட்சி, அவர் கொடுத்த ஒரு அதிகாரம், அவர் கொடுத்த அந்த விஸ்தீர்ணம், அவர் கொடுத்த அந்த பவர் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஜின்களை வசப்படுத்தி கொடுக்குறான், சைத்தானை வசப்படுத்தி கொடுக்குறான், காற்றை வசப்படுத்தி கொடுக்குறான், பறவைகளுடைய பேச்சு அவருக்கு விளங்குற அளவுக்கு அதை வந்து அல்லாஹ் வந்து சொல்லிக் கொடுக்குறான். பறவை பேசினா விளங்குது. இது மாதிரியான நிறைய ஒரு பார்த்தோம்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு கொடுத்த பாக்கியம் பவர்ங்கிற வகையில பவரை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவருக்கு கொடுத்ததை பார்த்து பொறாமப்படலாம். அப்படி கொடுத்தான். அவரே அதை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரப்பி ஹப்லி முல்கன்லா எம்பகிலி அகதி மின்பாதி, இறைவா எனக்கு ஒரு ஆட்சியை தந்துரு, இது மாதிரி யாருக்கும் கொடுக்காதுங்கிறாரு. என்ன பண்ணுது? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள செஞ்சுட்டான். அப்ப அவருக்கு கொடுத்த ஒரு ஆட்சி மாதிரி யாருக்கும் கொடுக்கல. உலகத்தையே ஒருத்தர் ஆண்டாலும் கூட என்ன ஆளுவாரு? மனுஷனத்தான் ஆழ்வாரு, பறவைகள் ஆழ்வாரா, ஜின்களை ஆழ்வாரா, சைத்தான்களை ஆழ்வாரா? அப்ப இப்படி எல்லாம் ஆளுகிற ஒரு பவர் வந்து இவர் மாதிரி யாருக்கும் கொடுக்கப்படல. இப்ப எல்லாம் பறவை பேசினாலும் வழங்குது. அப்ப நிறைய மெசேஜ் கலெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறார். அதான் மனிதர்கள்ட்ட இருந்து மட்டும் செய்தி வந்தா கம்மியா தான் வரும். சைத்தான செய்தியை கொண்டான்னு சொன்னா நிறைய மெசேஜ் வரும்ல. மனிதன் வர்ற செய்தியை விட சைத்தான் வந்து வந்து நடக்கிறதெல்லாம் எங்க வேணாலும் சைத்தான் போயிட்டு வந்துருவானே. இப்ப என்ன நடக்குது டெல்லியில என்ன போயிட்டு ஓடியாந்துருவானே, இந்த செகண்ட்ல எனக்கு தெரிஞ்சு போயிருமே. அப்ப சைத்தான் கைவசம், ஜின்னு கைவசம், பறவைகள் கைவசம், பிளஸ் மனிதர்களும் இருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரம் இருக்கிற ராணுவம் எல்லாம் இருக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா பறவைகளை வந்து கணக்கெடுக்கிறார். அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிற பறவைகளை அப்படி பாக்குறாரு. அதுல வந்து ஹுது ஹுதுங்கிற ஒரு பறவையை காணோம். எல்லா பறவையும் பாக்குறாரு, எங்க காணோம் அப்படின்னு ஒன்று வரட்டது.
சொல்லிக்கிறாம போயிடுச்சு, எஸ்கேப் ஆயிடுச்சா? ஏன்னா பறவையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதுனால அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், சொல்லிட்டு போகணும். பறவையை காணாண்ட உடனே என்ன செய்யறாரு? பக்கத தயிர அந்த பறவைகளை கணக்கெடுத்தார். பக்கால மாலி லாரல் ஹுதுஹுத அம்கான மினல் காயிபீன். அது என்ன ஹுதுஹுத காணாம ஓடி போயிடுச்சா? வரட்டு பாக்குறேன், அந்த கழுத்தை வெட்டுறேன் பாக்குறேன், அறுத்து முடிச்சிருவேன் அப்படிங்கிறார். இல்ல அது பகன் அறுத்துருவேன், அவ்வளவு அதிபண்ணகு அதாவன் சதி, நான் கட்டுமையா வேதனை கொடுப்பேன், வரட்டு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சொல்லிட்டு இருக்கும் கொஞ்ச நேரத்துல வருது, அப்படியே காணா போன எதை காணான்னு தேடிட்டு இருந்தாரோ அது வருது. வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டா என்ன விஷயம் அப்படின்னு ஜித்துக்க மின் சபையின் பி நபையின் யகீன், நான் வந்து ஒரு செய்தியோட வந்திருக்கிறேன், உனக்கு தெரியாத ஒரு செய்தி. அகத்து விமானம் துளைத்துன்னு சொல்லுது, பறவை சொல்லுது, உனக்கு தெரியாத செய்தி நான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு மெசேஜ் வந்தா தான் சொல்ல முடியும். உனக்குதான் ஒரு நபியா இருக்கலாம், பெரிய பவர் இருக்கலாம், ஒரு மூளையை கொண்டு அதை கண்டுபிடிச்சிட இயலுமா? உலகத்துல என்ன நடக்குது அதெல்லாம் முடியாது. இப்படி கண்ணை மூடிட்டு அங்க உள்ளதை பார்த்துட இயலுமா? அப்படிலாம் பார்க்க முடியாது. எங்களை மாதிரி மெசேஜ் கொண்டு வந்து தந்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த பறவை சொல்லுது, உனக்கு தெரியாத ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். ஜீத்துக்க மின் சபையின் பி நபையின் யகீன், சபைங்கிற ஊர்ல இருந்து ஒரு உறுதியான ஒரு கான்பிடண்டான ஒரு செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். என்னப்பா அந்த செய்தி? அங்க ஒரு பொம்பளை இருக்கிறா, அவ ராணியா இருக்கிறா, அவளுக்கு எல்லாரும் கட்டுப்படுறாங்க, பயங்கர சிம்மாசனமே பெருசா இருக்கு, பயங்கரமான ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய பொம்பளையா இருக்கிறா. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை நான் பார்த்து வந்திருக்கிறேன். நீங்க தான் பெரிய ஆட்சி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அங்க பார்த்தா ஒரு பொம்பளை உங்களை மாதிரி என்ன செய்யறா, ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இது உங்களுக்கு தெரியல பாருங்க. இவ்வளவு பெரிய சர்வ வல்லமை பொருந்திய ஆற்றல் கொடுக்கப்பட்ட சுலைமான் நபிக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி இன்னொரு பகுதியில ஒரு பொம்பளை ராணி ஒருத்தி இருக்கா, அவளுக்கு கீழே ஒரு நாடு இருக்கிறது. எப்படி அந்த காலத்து மக்களுக்கு வந்து அவங்க ஊரை தவிர உலகமே இல்லைன்னு நினைப்பாங்களோ? மக்கள் யாரும் நினைச்சாங்க, நம்ம இப்ப பாக்குற கடலை இதுதான் உலகமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை. இப்படி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி மக்களுடைய அறிவு இருந்தது. அந்த மாதிரியான ஒரு காலத்துல அவர் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்துல முந்தினா இப்படி பாத்துக்கிறீங்களேன், அவரே நினைச்சிருப்பாரு, நம்ம இருக்கிறோம், இதுதான் நம்ம நாடு, இதுக்கு மேல உலகமே இல்லைன்னு நினைக்கிறாரு. உலகமே இதை தாண்டி இல்லைங்கிற ஆளுக்கு வந்து சொல்லுது, உனக்கு தாண்டி உலகம் இருக்குது, உங்க நாடு நீங்க வச்சுக்கிறீங்க, இதுக்கு அப்பாலே உலகம் இருக்குது, ஒரு பொம்பளையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான்னு இந்த மெசேஜ் எல்லாம் சொல்றாரு. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றோம்? அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் வேற விஷயம். இவ்வளவு ஆற்றல் கொடுக்கப்பட்டு இருந்து கூட சுலைமான் நபி அவர்களுக்கு வந்து பக்கத்து நாட்டுல ஒரு பொம்பளை ஆட்சி செய்யற விஷயமும் தெரியலன்னு ஒரு பறவை சொல்லுது, உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் ஜப்பம் பண்ணிக்கிறேன்னு பாருங்களேன். அப்ப மனிதன் காட்டான்ல, நீ மனுஷன் ஒண்ணு மாதிரி மெசேஜ் வந்தா உனக்கு சொல்ல முடியும், இருக்கிற மூளையை கொண்டு உன்னால சொல்ல இயலாது, இருக்கிற கண்ணை கொண்டு என்ன பார்க்க முடியும் அதான் பார்க்க முடியும். வேற எவனாவது எங்கேயாவது பார்த்துட்டு வந்து சொன்னா கூடுதலா தெரியும். மெசேஜ் வந்தா உனக்கு சொல்ல தெரியுமே தவிர உனக்குள்ள கண்ணை கொண்டு உனக்குள்ள காதை கொண்டு உனக்குள்ள மூளையை கொண்டு எல்லாரும் என்னத்தை பார்க்கறாங்க அதை பார்க்க முடியும் எல்லாம் காட்டிட்டானா இல்லையா? இன்னும் பல நபிமார்களுடைய வரலாறுகள் இருக்கிறது. அது எல்லாமே இந்த மெசேஜை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட தூதர்களிலே